வாழ்வாளிப்போம். அப்ப இந்த மண்ணுல இருந்து தப்பிச்சு போறதுக்கு ஒரே வழி, ஒரே காரணம், ஒரே ஆப்ஷன் எதுன்னு சொன்னா எதுவுமே இல்லாமல் வெயிட்ல, நான் வெயிட்ல தான் இருந்தாதான் பறக்க முடியும். பதிவே இருக்கக்கூடாது. பதிவு தான் நமக்கு பிறப்பை தந்து. அப்ப பதிவற்ற நிலைக்கு செல்வதற்கு வழி அததான் ஞானிகள் தேடுகிறான். அப்போ படிப்பறிவு உள்ளவனுக்கு எடுத்து சொன்னா புரியும். படிப்பறிவு இல்லாதவனுக்கு அவனுக்கு என்ன பதிவு தெரியும்? உயிர் எங்க இருக்குது, மனம் எங்க இருக்குது, கர்மா எங்க இருக்குது, யாரு படைச்சா ஒண்ணு யாராது. அவனுக்கு வேண்டியது சோறு, நல்ல சாப்பாடு வேணும், திங்கிறதுக்கு வேணும், நல்ல ட்ரெஸ் வேணும், அப்புறம் குடும்பம், கல்யாணம், கொண்டாடி பிள்ளைன்னு வேணும், கார் வேணும், வீடு வேணும். இந்த மாதிரி வெளி உலக பார்வையில் இருக்கக்கூடிய கர்ம பொருள்களை தான் மனம் காணும். அப்ப அதுதான் நம்ம கர்மாவை கூட்டிக்கிட்டே இருக்கோம். அது தெரியாத அவர்கள் அவங்கள்ட்ட போய் நீ ஞானம் சொன்னா அது இருக்கட்டும் தம்பி, என் வாழ்க்கையில் நான் இதுவரை ஒண்ணுமே அனுபவிக்கல, அட்லீஸ்ட் ஒரு காராவது ஒரு காடியாவது நான் வாங்கலாம்னு நினைக்கிறேன், இதுவரை முடியல, அதான் என்னுடைய ஆம்பிஷன் சொல்லுவாங்க இருக்கான். நான் ஒரு சொந்த கம்பெனி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பான். எங்க அப்பாவும் வாடகை வீட்டுல இருந்தாரு, நாங்களும் இப்ப வாடகை வீட்டுல தான் இருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு ஓன் ஹவுஸ் வேணும், this is my happy, அதுக்காகவே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு விதமான ஆம்பிஷன். இது அப்படியே இந்த கோழி கிளம்புற மாதிரி கிளறி பாத்தீங்கன்னா ஒண்ணுக்குமே ஆகாத குப்பைதான். ஏன்னா நீ ஆசைப்படுறது எல்லாமே இங்கே உள்ளதான். அதுதான் பட்டினத்தடிகள் மாதிரி மகான்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கொண்டு போவதுக்கு ஒண்ணுமே இல்லை, எதை கொண்டு வந்தோம் எதை கொண்டு போறோம், அப்புறம் ஏன் அடுக்கிற? நான் சொல்லுவேன், நீங்க கொண்டு வந்தீங்க, கர்மாவை கொண்டு வந்தீங்க, மீண்டும் கர்மாவை கொண்டு போகாதீங்க, அதுதான் இல்லையா? தெரிஞ்ச தெரியாமல கர்மா தான் நம்மள தள்ளி விட்டு மீண்டும் கர்மாவை தூக்குனீங்கன்னா அது கீழே தான் பூமி தான் கிராவிடேஷன் இழுக்கும். இப்போ பூமியை தாண்டி நாம் செல்வதற்கு வழி என்ன? ஏன்னா புவியீர்ப்பு விசை அற்றிருக்க வேண்டும். அப்போ பூமிக்கு சொந்தமான விஷயங்களை நாம் வைக்காமல் இருந்தால் பூமி கை கழுவி உங்களை பார்த்தோம், நீங்க டெத் ஆகி பாடி போயிடும், ஒண்ணுமே இல்லை. பூமியில இருந்து எதையுமே கொண்டு போக முடியாது. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கும், ஃபண்ட் இருக்கும், அது இருக்கும், இருக்கும், எல்லாம் இருக்கும். உடம்பு மட்டும் கீழே வரும், உடம்பு மட்டும் கீழே வரும். உங்க பூமி அங்க மோதும், ஒன்னையும் கொண்டு போல, வெறும் உடம்பு தான். ஏன்னு சொல்லி விடலாம்னா ஜட்ஜ்மெண்ட்.
வெறும் உடம்பு தான். ஆனா வெளியில வந்தது உயிர். உடம்பு என்னத்துக்கு வேணும்? உடம்பு வச்சு என்ன பண்ண? ஒண்ணும் பண்ண முடியாது. உயிரோடு இருந்த உடம்புக்கு தான் வேணும் இல்லையா? இறந்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த உயிர்ல இருக்கக்கூடிய வேல்யூ தான். அந்த உயிர் வேல்யூ என்ன? அதுல இருந்த மனமும் அறிவும் தான். உயிர் என்னெல்லாம் இருந்தது? ஆன்மா, மனம், அறிவு. அப்ப மனதோட அறிவு சேர்ந்துக்கும் ஆன்மா. ஆன்மாக்கு நம்ம வேல்யூ வைக்கவே முடியாது. ஏன்னா அது இங்க உள்ள பொருள் இல்லை. ஹை டாப்பஸ்ட். அதை நம்ம தீண்டவே முடியாது. அதை பத்தி பேசவும் முடியாது. அதனுடைய தன்மை ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அது இறை பொருள், இறை சொத்து, இறை. இந்த ஆன்மா இறை நீங்க அல்ல. நம்ம நினைச்சுக்கிட்டோம் நாமான்னு சொல்லிட்டோம். இது ஏன் ஆன்மாவாக்கும்? அதுவும் அறியாமை.